இது இன்றைய காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறதே ஒரு கேம்பிள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது ஒரு சூதாட்டம் தான். அதாவது ஒருத்தரால இன்னொருத்தருக்கு என்ன பயன், என்ன கிடைக்கும், என்ன லாபம் அப்படிங்கிறது தான் மெயினாக பார்க்குறாங்க. இங்கே வந்து அந்த பாண்டிங் அப்படிங்கிறது மிஸ்ஸிங். திருமணம் எந்த ஒரு திருமணத்திலையுமே இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய திருமணங்களில் ஒருத்தர்கிட்ட என்ன நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் மேல் நிறுத்தி பார்க்குறாங்களே ஒழிய அங்கே வந்து அந்த புனித தன்மை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த காலகட்டத்தில் இருந்ததெல்லாம் அது வேற. அப்போ வந்து பெண்கள் வந்து படிக்காம அவங்க வந்து ஃபினான்ஷியலி ம ஹஸ்பண்டை வந்து டிபெண்ட் பண்ணி இருந்த காலம். ஸோ எது நடந்தாலுமே பெண்கள் வந்து அவங்க வந்து ஆண்களை சார்ந்து தான் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். அதனால் வந்து திருமணத்தில் பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இல்லை. அஃப்கோர்ஸ் இன்டர்னலாக அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெளியில் வராது. அவங்களுக்குள்ளேயே அவங்க சமாளித்து எப்படியோ காலத்தை ஓட்டுவாங்க. ஏன்னா குழந்தைங்கன்னு வந்தாச்சுன்னா குழந்தைங்களுக்காக ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து ஒரு அனுசரணை அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு போக்கில் தான் அந்த காலத்து திருமணங்கள்லாம் இருந்தது. பட் இன்றைய காலகட்டத்தில் பெண்களும் நல்லா படித்து வராங்க, எக்கனாமிக்கலி ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பல காரணங்கள் வந்து இன்றைய திருமணங்கள் ஃபெயிலியர் அப்படிங்கிறதுக்கு ரீசன்ஸ் வந்து இதுதான். அதுக்குன்னு பெண்கள் வந்து படிக்காமல் இருக்கணும், வேலைக்கு போகக்கூடாதுங்கிற அந்த பிற்போக்கு சிந்தனை எல்லாம் கிடையாது. முற்போக்க நம்ம எல்லாரும் பெண்கள்லாம் முன்னுக்கு வர்றது ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் அதை வந்து இன்னொருத்தரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்காக அதை யூஸ் பண்ணக்கூடாது. இது பெண்களை மாத்திரம் நான் சொல்லலை, ஆண்களுக்கும் இது இந்த அதாவது ஒரு நல்லதோ கெட்டதோ இந்த காலத்தில் ஒரு திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தத்துக்குள்ள பெண்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கு, ஆண்களுக்கும் இருக்கு.